தூங்காதே தம்பி தூங்காதே. தம்பி மட்டும்தான் தூங்க கூடாதா? அப்ப அண்ணன் தூங்கலாமா? அப்பா அம்மா கொரட்டவெல்லாம் நினைக்கிறேன்.
எப்ப பாரு கட்டில விட்டு இறங்கிறாத. இந்த லட்சணத்துல பாட்டு படுத்துக்கிட்டே இருக்கே, அடுத்தது என்ன?
அடுத்தது தூக்கம் தான்.
கிண்டல் தான். பொழப்புக்கு வழிய சொல்லியா?
தொழில் என்ன தொழில்? மாமூலா ஏமாத்த வேண்டியதுதான். யாரை எப்படி இன்னைக்கு ஏமாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ, இப்படி செஞ்சா என்ன?
எப்படி நொண்டியா?
இன்னைக்கு நொண்டியா நடிப்போம்.
போன வாரம் இப்படிதான் கை கால் இல்லாத மொடவன்னு சொல்லி நடந்து போய் பிச்சை கேட்டு அவன் ஓடியாந்து அடிச்சிருக்கான். என்னால ஒத்தடம் கொடுத்து மாறல.
நீ மாறுற மாதிரி ஒரு ஐடியா சொல்றேன்.
ஆன்னு வாய பறந்துகிட்டு இருக்கிற.
ஆனா வாயத்தான் பழக்கணும், உம்முனா தான் வாயை அப்படி வச்சுக்கணும்.
ஓ வாய் நீ எப்படி வேணா வச்சுக்க. தொழில பத்தி சொல்லியானா?
தொழில் சொல்றேன். பஸ்ஸே நிக்காத பஸ் ஸ்டாண்ட்ல போய் நீ நிக்கிற. அப்போ ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட போய் டைம் என்னன்னு கேக்குறேன்.
அவன் வாட்ச் கட்டலனா
வாட்ச் ஒண்ணு வாங்கி கொடு. கட்டினவனை பார்த்து கேளு.
சரி சொல்லிட்டு போயிட்டான்.
எவன் போவான் பஸ் ஸ்டாண்ட்ல? பொண்ணு ஒண்ணு தனியா நின்னா போகவே மாட்டான். சுத்தி சுத்தி வந்து அங்கேயே நின்னு மணி பத்தரைன்னு சொல்லுவான்.
அதுக்கப்புறம் நான் என்ன கேக்குறது?
நீ ஒண்ணும் கேட்க வேணாம், அவங்களே கேட்பாங்க. ஏங்க இருபத்தொன்னு ஈ போயிருச்சான்னு கேட்பாங்க. நீ அப்பவும் அமைதியா இருக்கணும். உடனே உன்னை பார்த்துட்டு ஆஹா பார்த்து நம்ம பக்கம் மாட்டிக்கணும்னு நினைச்சு பக்கத்துல வருவான். நீ அவனை பார்த்து ஒரு புன் சிரிப்பு,
புன் சிரிப்புன்னா என்ன?
உதட்டுல புண்ணு இருக்கும்போது சிரிக்கிற சிரிப்பு புன் சிரிப்பு. கொஞ்சம் சும்மா இருக்கியா? உன் சிரிப்பை பார்த்த உடனே ஆஹா ஆளு நம்ம பக்கம் சாஞ்சிருச்சு நினைச்சு கப்புன்னு உன் கைய பிடிப்பான். அப்ப நீ என்ன பண்ற?
நான் அவன் கூட ஓடி போயிடுறேன்.
அடி பாவிகளா, புடிச்சவன ஓடி போயிருவீங்களா? புருஷன் ஒருத்தன் இருக்கேன் மறந்துடாத. உடனே நீ என்ன பண்ற? ஐயோ என் கற்பு போயிருச்சு, என் கற்பு போயிருச்சு, என் கற்பு போயிருச்சுன்னு கத்துற. அப்ப நான் ஹீரோ மாதிரி வந்து டேய் யாரா என் சம்சாரத்தை கைய புடிச்சான்னு உதார விடுறேன். அவன் பயந்து பாக்கெட்ல இருக்க பணத்தை எல்லாம் என்கிட்ட எடுத்து கொடுத்துறான். எப்படி
ஐயா அவங்கிட்ட பணம் இல்ல.
கிழிஞ்சது போ. சொன்ன கதையெல்லாம் வேஸ்ட். நீ ஒண்ணும் யாரையும் பார்த்து டைம் கேட்க வேணாம். எவனை பார்த்து டைம் கேட்கணும்னு நான் சொல்றேன், அவனை பார்த்து கேளு.
போங்க, நான் இந்த பக்கம் போறேன்.
Okay sir.
இதான் ஆளே நிக்காத பஸ் ஸ்டாண்டு. என்ன டர்ரு புருன்னு சத்தம் கேக்குது? பஸ் வருதா?
இங்க பாருங்க, ஒரு ஆளு டர்ரு குருன்னு கோட்டை விட்டு இருக்கிறான்.
பஸ் ஸ்டாண்டுன்னு ஒண்ணு கிடைக்க கூடாத, உடனே படுத்துருவீங்க. எந்திரி.
ஏங்க என்ன எழுப்புனீங்க?
நாங்க ஒரு ஆள் கிட்ட டைம் கேட்கணும், அதுக்காக நீ எந்திரிக்கணும்.
நீங்க டைம் எடுக்கணும்னா என்ன எழுப்பணுமா?
ஏ, ஒழுங்கா மரியாதையா போயிடு, இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போட்டுருவேன்.
நீங்க என்ன போலீஸா?
மஃப்டி போலீஸ்.
லட்டிய காணும்.
கம்பத்தான் நம்புவீங்களா? எங்களை நம்ப மாட்டீங்களா? போயா பாத்தியா, ஆள் இருக்கும் போதே சொல்லு வடிக்கிறாங்களே, ஆள் இல்லைன்னா எப்படி வடிப்பானுங்க? ஒரு சிங்கு வர்றான், சிங்காகிற மாதிரி நடந்துக்க. பாக்குறதுக்கு வசதியான ஆளா இருக்கான். அசப்புல அப்படியே ஜெய்சங்கர் மாதிரியே இருக்கான். எப்படியோ ஒரு சிங்கு, அவனுக்கு தமிழ் தெரியாது, ஏமாத்திரணும். அவன் கைய புடிச்ச உடனே நீ கத்திரணும்.
சரி
அப்பத்தான் நான் வருவேன். சமத்தியா நடந்துக்கோ.
வாங்க.
Sir time please, time please.
ம், பத்தரை மணி ஆச்சு. இந்த பொண்ணு எதுக்கு இங்க நிக்கிறா?
அவரு சொன்ன மாதிரியே கிட்ட வந்து நிக்கிறா.
ஏம்மா, இரவு நீ போயாச்சு.
இருபத்தி ஒண்ணு ஈ பஸ் போயிடுச்சான்னு கேட்டுட்டான். அடுத்தது கையத்தான் பிடிக்க போறான், மாட்டிக்கிட்டான்.
என்னம்மா பேசாம இருக்குது? என் முகத்தை பார்த்து சொல்லு.
சார், ஐயோ,
தொலைச்சிருவேன். எங்க உன் புருஷன்? கூப்பிடு.
அவரு கூப்பிட்டா வரமாட்டாரு சார், கத்துனாதான் வருவாரு.
என்ன சொல்ற?
ஆமா சார், சிங்கு வர்றான், வந்ததும் டைம் என்னன்னு கேளு. கேட்டுட்டு இருபத்தி ஒண்ணு ஈ பஸ் போயிடுச்சான்னு கேப்பான். அதுக்கப்புறம் கிட்ட வந்து கைய பிடிப்பான். நீ வீல் வீல்னு கத்து. நான் வந்து ஏன்டா என் பொண்டாட்டி கைய பிடிச்சு இழுத்தானே அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் புடுங்கிக்கிறேன்னு சொன்னாரு. அதுதான் சார் எங்க திட்டம்.
ஓ, அப்போ உன் புருஷனை வரவழைக்கணும்னா உன் கையை பிடிக்கணும்.
ஆமா,
ம், பிடிச்சாச்சு.
வாங்க சார்.
கத்துங்கிறேன்.
கைய பிடிச்சிட்டான், கைய பிடிச்சிட்டான், கைய பிடிச்சிட்டான்.
டேய், உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் சம்சாரத்தை கைய பிடிச்சு இழுப்ப. உன்ன கைய பிடிச்சிட்ட ஏதாவது கொடு.
என்ன பண்ணுதோ? எது கொடுத்தாலும் வாங்கிக்குதோ.
என்ன கண்ணத்துல அடிக்கிற? நான் யார் தெரியுமா? மஃப்டி போலீஸ், Mufti inspector.
நான் யார் தெரியும்? நல்ல தேக்கு.
என்ன பெரிய இவரா? சார் சார் சார்
ஏயா கட்டின பொண்டாட்டிய பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சு பணம் சம்பாதிக்கிறியே, இது உனக்கு கேவலமா இல்ல?
கட்டின பொண்டாட்டி தான் அனுப்ப முடியும், அடுத்த பொண்டாட்டி அனுப்ப முடியும், அது வேற கேஸ் ஆயிரும்.
அடச்சி, இத பாருமா, உன் புருஷனுக்கு தான் அறிவில்லை, நீயாவது ஒழுங்கா நடந்து கூடாது.
என்ன பண்றதுங்க, தமிழ்நாட்டு பண்பாடுன்னு ஒண்ணு இருக்க. கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன்.
ஆஃப் ஆனா காதலனா?
புருஷன் சொல்ல தட்ட முடியல.
இத பாருமா, புருஷன் நல்லது சொன்னா தட்டக்கூடாது. இந்த மாதிரி காரியங்களுக்கு துணை போக கூடாதுமா. இத பாரியா, உன்னை அன்னைக்கே ஒழுங்கா எரிச்சிருக்கணும், விட்டது தப்பா போச்சு. இனிமே இந்த மாதிரி செஞ்ச நிக்க வச்சு எரிச்சிருவேன். போ.
ம் சார், வருமானம் வரும்னு வந்துட்டோம், ஒண்ணும் கிடைக்கல. ஏதாவது இருந்தா கொடுங்க சார்.
கஷ்ட காலம்டா. கொள்ளக்காரனை பிடிக்கிறதுக்காக மாறு வேஷம் போட்டேன், தொல்லக்காரன்ட்ட மாட்டிக்கிட்டேன். இந்தா
வரேன் சார்.
இதையும் எடுத்துட்டு போயா.
பணம் கிடைச்சோன்னு மறந்துட்டேன். வா. நான் உன் புருஷன், புருஷன்கிட்டே வசூல் பண்ணிடுவோம் போல இருக்கேன். பழக்க தோஷம்.
வரேங்க.
ஐயோ.